அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறையில் இணைந்திருக்கும் அழகு தமிழ் பேசும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பான, பணிவான, அற்புதமான இந்நேர வணக்கங்கள். இந்த வாழ்க்கை ஒரு பயணம். நாம் ஒவ்வொருவரும் கடந்த காலத்தின் அனுபவங்களோடும் நினைவுகளோடும் சில சமயம் காயங்களோடும் வருகின்றோம். ஆனால் அந்த கடந்தது ஒரு பாடம் மட்டுமே, ஒரு பாரமாகிவிடக் கூடாது. இன்று நாம் சிந்திக்க போவது ஒரு அழகான ஆழமான உண்மை. கடந்ததை இட்டு கவலைப்படாமல் முன்னோக்கி செல்லுங்கள். ஒரு பறவை பறக்க வேண்டும் என்றால் அதன் சிறகுகளில் பழைய தூசியை துடைத்தே ஆக வேண்டும். அதுபோல் ஆன்மீக வாழ்க்கையில் நாம் முன்னேற வேண்டும் என்றால் நமது மனதின் தங்கியிருக்கும் பழைய வருத்தங்கள், குற்ற உணர்வுகள், தோல்விகள், தடயங்கள் அனைத்தும் கழுவிவிட வேண்டியது அவசியம். கடந்த காலம் என்பது ஒரு முடிந்த பக்கம். அதை மீண்டும் மீண்டும் திருப்பி பார்க்கும் போது நம்மால் புதிய பக்கத்தை எழுத முடியாது. ஆன்மீக கருத்துக்கள் சொல்கின்றது, நடந்ததை நடந்ததாகவே விட்டுவிடுங்கள். அதை நினைத்து வலிகளை வாங்கிக் கொள்ள வேண்டாம். நம் சிந்தனைதான் நம் எதிர்காலத்தின் விதை. ஆகவே ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய துவக்கம். நேற்று எத்தனை தவறுகள் செய்திருந்தாலும் இன்று அதை திருத்தும் வாய்ப்பு இருக்கின்றது. நம் மனம் கடந்து போனது பற்றி அல்ல, வரப்போகும் ஒளியை பற்றி சிந்திக்கட்டும். ஒரு தோட்டக்காரர் வாடிய மலரை பார்த்து அழுவதில்லை, புதிய செடியை நடுகின்றார். அதே போல் நாம் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களை நினைத்து வருந்தாமல் அதிலிருந்து கற்றுக்கொண்டு புதிய ஒளியுடன் முன்னேறுவோம். ஆன்மீக பாதையில் மன்னிப்பு என்பது மிக பெரிய ஆற்றல். தன்னையும் பிறரையும் மன்னிக்கும் மனப்பான்மை வந்தால் மனம் இலகுவாகி மேலே பறக்கும். கடந்ததை நினைக்கும் ஒவ்வொரு சிந்தனையும் நம்மை கீழே இழுக்கின்றது. ஆனால் எதிர்கால நம்பிக்கையுடன் சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணமும் நம்மை இறைவனுக்கு அருகே இழுத்துச் செல்கின்றது. இன்றைய உலகம் விரைவாக மாறுகின்றது. காலம் நமக்காக காத்திருக்காது. ஆகையால் நாம் மனதில் சுமையை வைத்துக் கொண்டு நின்றால் நமது ஆன்மீக வேகம் குறையும். அதற்கு பதிலாக இது ஒரு புதிய நாள், புதிய துவக்கம் என்று நினைத்து இறைவனின் ஒளியில் முன்னேறுவோம். நம்மை சுற்றியுள்ள சகோதரர்களும் சகோதரிகளும் நம்மை பார்த்து உற்சாகம் பெற வேண்டும். நம் முகம் புன்னகையுடன் ஒளிவிட வேண்டும். அந்த புன்னகை சொல்லட்டும், ஆம், நான் கடந்ததை விட்டுவிட்டேன், இப்போது இறைவனோடு சேர்ந்து ஒளியில் நடக்கின்றேன். இதை மட்டும் மறந்து விடாதீர்கள். கடந்தது ஒரு பாடம், நிகழ்காலம் ஒரு வாய்ப்பு, எதிர்காலம் ஒரு ஆசீர்வாதம். அதை நம்புங்கள். கடந்ததை இட்டு கவலைப்படாமல் முன்னோக்கி செல்லுங்கள். இது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு ஆன்மீக வாழ்வின் விதி. இது நமக்குள் எப்போதும் புதிய துவக்கத்தையும் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் ஊட்டட்டும். அற்புதமான அமுதமழை வானத்தில் இலங்கையின் இன்பப்பட்டறையில் இணைந்திருக்கின்றோம். அழகு தமிழ் பேசும் அன்பு தமிழ் நெஞ்சங்களோடு இன்ப தமிழ் கதைக்க வந்திருக்கும் நான் இலங்கையிலிருந்து யோகி ராஜ். அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்ப. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம்.
காலத்தால் அழியாத காவிய கவிஞன்.
கண்ணதாசனோடு ஆன்மீகம்.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம்.
இன்றைய கண்ணதாசனோடு ஆன்மீகம் பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் பாடல் வரி: வகுப்பார் அதுபோல் வாழ்வதில்லை, வந்தவர் யாருமே நிலைத்ததில்லை, தொகுப்பார் சிலரதை சுவைப்பதில்லை, தொடங்குவார் சிலரதை முடிப்பதில்லை, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. அற்புதமான வரிகள். கண்ணதாசன் வகுப்பார் அதுபோல் வாழ்வதில்லை என்று தொடங்கும் போது அவர் மனிதனின் இயல்பை வெளிப்படுத்துகின்றார். வாழ்க்கையில் நாம் அனைவரும் மற்றவர்களை பற்றி தீர்ப்பளிப்போம். அவன் இப்படி இருக்க வேண்டும், இவள் அப்படி செய்திருக்கலாம் என்று எண்ணுவோம். ஆனால் உண்மையில் நாமே அந்த நிலைமையில் இருந்தால் அதே வழியை பின்பற்றாமல் வேறு விதமாக நடந்து விடுவோம். ஆன்மீக கோணத்தில் இது கர்ம விதியின் உண்மையை உணர்த்துகின்றது. ஒவ்வொருவரின் அனுபவமும் பாவனையும் கடந்த கர்மங்களும் வேறுபட்டவை. ஒருவரின் நிலையை முழுமையாக புரியாமல் நாம் தீர்ப்பளிக்கின்றோம். அதனால் தான் நமது ஆன்மீக கருத்துக்கள் சொல்கின்றது, ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தனித்த கதை, தன் கர்ம கணக்கு உள்ளது. அதில் குறை கூறாமல் கருணையுடன் பாருங்கள். இதுவே உண்மையான ஆன்மீக பார்வை. வந்தவர் யாருமே நிலைத்ததில்லை என்ற வரிகளில் ஆன்மீகத்தில் மிக முக்கியமான உண்மையை வெளிப்படுத்துகிறது. இந்த உலகம் நிலையற்றது, வந்தவர் செல்ல வேண்டும். பிறப்பு, மரணம், வளர்ச்சி, சிதைவு இவை இயற்கையின் சட்டங்கள். சரீர உணர்விற்குள் வருவதாலே மனிதன் துக்கம் அடைகின்றான். உடல் மாறினாலும் ஆத்மா நித்தியமானது, நிரந்தரமானது. இந்த உண்மை அறிந்தால்தான் ஒருவர் பயமின்றி வாழ முடியும். அதுவே வந்தவர் யாருமே நிலைத்ததில்லை என்ற கண்ணதாசனின் வரியின் ஆன்மீக பொருள். உடல் நிலையற்றது, ஆன்மா நிரந்தரமானது. தொகுப்பார் சிலரதை சுவைப்பதில்லை என்ற வரிகளில் மனிதனின் ஆசையும் அனுபவமின்மையையும் பேசப்படுகின்றது. சிலர் வாழ்க்கையில் பெரும் செல்வம் பெருமை சேர்ப்பார்கள், ஆனால் அதை உண்மையாக அனுபவிக்க முடியாமல் போகின்றது. எமது பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் ஆன்மீக கல்வியில் கூறுகின்றது, பொருள் சேர்த்தாலும் பரிமாணம் கிடையாது, மன அமைதி இல்லையேல் அதெல்லாம் பூஜ்ஜியமே. ஆன்மீகத்தால் இல்லாமல் வெளிப்பொருள்கள் சேர்ப்பது ஒரு பூரணமற்ற பசியை தருகின்றது. அந்த பசியை நிறைக்கும் உணவு ஒன்றே ஒன்று, இறைவனின் நினைவு மட்டும்தான். அன்பு, அமைதி, ஆனந்தம் இவை ஆன்மாவின் இயல்புகள். ஆனால் உலக ஆசை அவற்றை மறைத்து விடுகின்றது. அதனால் தொகுப்பார் சிலர் அதை சுவைப்பதில்லை என்பதே அர்த்தப்படுகின்றது. வாழ்க்கையின் உண்மையான சுவை ஆன்மீகத்தில் உள்ளது, பொருளில் அல்ல என்பதே அதன் அர்த்தம். தொடங்குவார் சிலர் அதை முடிப்பதில்லை. இது மன உறுதி மற்றும் கர்ம முடிவை குறிக்கின்றது. சிலர் பல செயற்பாடுகளை தொடங்குவார்கள், ஆனால் முடிக்க முடியாமல் தளர்வார்கள். இது மனித மனதின் நிலையற்ற தன்மையை குறிக்கின்றது அல்லவா? ஆன்மீகத்தில் இது தமோ குணம் என்று அழைக்கப்படுகின்றது. சோர்வு, சலிப்பு, விரக்தி போன்றவை. மனதில் தெய்வீக நினைவு இருந்தால் சக்தி பூரணமாகிவிடும் என்பதுதான் பிரதான கருத்து. எதை தொடங்கினாலும் இறைவனின் ஆதரவை உணர்ந்தால் அது முடியும். தொடங்கிய செயல் கடமையோ சேவையோ ஆன்மீக அடிப்படையில் நடந்தால் அதற்கு முடிவு எப்போதும் நன்மையாக இருக்கும். அதனால் இந்த வரி நம்மை நினைவூட்டுகின்றது என்னவென்றால், நாம் செயல் செய்பவன் அல்ல, கர்மத்தின் வழி இறைவன் செய்கிறார், நாம் தான் கருவியாக இருக்கின்றோம். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, இது அனைவருக்கும் பரிச்சயமான வரிகள், வாழ்க்கையின் உச்ச உண்மை. கண்ணதாசன் இங்கு வாழ்க்கையை ஒரு ஆட்டம் என்று கூறுகின்றார். ஒரு நாள் நாம் ஆடுவோம், இன்னொரு நாள் அடங்குவோம். இது ஆன்மீகத்தில் சுழற்சி அல்லது கலாச்சாரம் என்ற கருத்தோடு இணைகின்றது. இது ஒரு நாடக மேடை. ஒவ்வொரு ஆத்மாவும் தன் வேடத்தை ஆடுகிறது. நாடகத்தின் முடிவில் அனைவரும் திரும்பிச் செல்கிறோம் என்பதுதான் அதன் அர்த்தம். அதனால் வாழ்க்கை ஒரு பயணம் மட்டுமே, எந்த நிகழ்வும் நிரந்தரம் இல்லை. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே, தன் ஆன்மீக அடையாளத்தை நினைத்து இறைவனுடன் இணைந்திருப்பது. அதுவே ஆடி அடங்கும் வாழ்க்கையடா என்பதன் ஆழம். ஆறடி நிலமே சொந்தமடா, இது உடைமை மாயையை குறிக்கின்றது. இந்த வரி முழு பாடலின் நெஞ்சை உருக்கும் வரியாகும். மனிதன் ஆயிரம் ஏக்கர் நிலம் சேர்த்தாலும் இறுதியில் அவனுக்கு சொந்தமானது ஆறு அடி நிலமே. இதுவே அசத்தியத்தின் நிதர்சன வெளிப்பாடு. ஆன்மீகத்தில் இதை மாயை என்று கூறுகின்றோம். மாயை என்பது உண்மை இல்லாததை உண்மையாக கருதுவது. உண்மையான சொத்துக்கள் அன்பு, அமைதி, சந்தோஷமே. உடலின் சொத்துக்கள் எல்லாமே தற்காலிகமானவைதான். இறுதியில் எதையும் எடுத்துச் செல்ல முடியாது. ஆத்மா மட்டும் தனது கர்ம பதிவுகளை எடுத்துச் செல்கின்றது. அதனால் ஆன்மீக பார்வையில் வாழ்க்கையின் நோக்கம் கர்மத்தை சுத்தப்படுத்தி தெய்வீக நிலையை அடைதல் என்பதாகும். இந்த பாடல் மனிதனை வெளியுலக மாயையிலிருந்து உள் அமைதிக்கு திருப்புகின்றது. கண்ணதாசன் கூறும் ஒவ்வொரு வரியும் ஒரு ஆன்மீக விழிப்புணர்வை தந்து செல்கிறது. பிறரை குறை கூறாமல் தன்னை மாற்றிக் கொள்ளுங்கள். உடல் நிலையற்றது, ஆத்மாவே நிரந்தரமானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பொருளில் அல்ல, ஆன்மீகத்தில் சந்தோஷம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இறைவனின் சக்தியால் உறுதியுடன் செயல்களை செய்யுங்கள். நாடகத்தை விளையாட்டு என்று கருதி பற்றில்லாமல் நகர்த்தி செல்லுங்கள். மாயையிலிருந்து விடுபட்டு சத்தியத்தை உணருங்கள். அதோடு இந்த பாடல் நமக்கு நினைவூட்டுவது ஒன்றே, வாழ்க்கை நீண்ட கனவு, ஆனால் ஆன்மீகம் அதன் விழிப்பு. நாம் பிறந்தோம், வளர்ந்தோம், சிந்தித்தோம், ஆனால் உண்மையில் நம்மை அறிந்தோமா? நான் யார்? நான் ஆத்மா. இந்த உடல் என் கருவி, என் சொந்தம் இறைவன். இந்த உண்மை நமக்குள் நுழைந்தால் ஆறடி நிலமே சொந்தமடா என்ற வரி பயமுறுத்தாது. அது சாந்தியையும் விடுதலையையும் தரும். கண்ணதாசனின் இந்த சிறு பாடல் வரிகளில் முழு ஆன்மீக வாழ்க்கையின் சுருக்கம் உள்ளது. அவர் கவிஞராக கூறியதெல்லாம் ஆன்மீகத்தின் தத்துவமாக விளக்குவது போல மனிதன் தன்னை அறிந்து இறைவனுடன் இணைந்து சாந்தியுடன் வாழ வேண்டும் என்பதே எமது ஆசை. வாழ்க்கை முடிந்ததும் சொத்து, புகழ், ஆசை, அதிகாரம் அனைத்தும் போய்விடும். ஆனால் நீங்கள் சுத்தமான ஆத்மாவாக இருந்த நினைவு அதுவே நித்தியமான சொத்தாக இருக்கும். நிலையற்ற உடல், நிரந்தர ஆத்மா, இறைவனின் நினைவு, கர்மத்தின் சட்டம், பற்றற்ற வாழ்க்கை, இதுவே ஆன்மீக வாழ்வின் உச்சநிலை. அற்புதமான கண்ணதாசனோடு ஆன்மீகம் பகுதியில் இணைந்திருந்தமைக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கை இன்ப பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு, என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? என்ன பிரச்சனையா? பிரச்சனை என்னையா? எல்லாம் பிரச்சனை தான். இன்றைய என்ன பிரச்சனை பகுதிக்கு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக வாழும் ஒரு சகோதரியிடமிருந்து ஒரு கேள்வி வந்திருக்கின்றது. தினசரி வீட்டு பணிகளோடு சேர்த்து தியானம் செய்வது மிகவும் கடினமாக இருக்கின்றது. இதற்கு ஏதாவது ஆலோசனை சொல்ல முடியுமா? அருமையான கேள்வி. ஒரு வீட்டில் தினசரி பணிகளில் முழுமையாக ஈடுபட்டு வரும் ஒவ்வொரு சகோதரிக்கும் இது மிகவும் ஒரு சவாலான விடயமாகும். இது வெறும் பிரச்சனை அல்ல, இது ஒரு ஆன்மீக விழிப்பு பெறும் தொடக்கம் எனலாம். நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, தியானம் என்பது வீட்டு பணிகளில் இருந்து தப்பிப்பதல்ல, அது அதிலேயே தெய்வீகத்தை காண்பது. இறைவன் எப்போதும் சொல்வது போல சேவை என்பது யோகமே. அதாவது சமையல் செய்யும் போதோ, வீட்டை சுத்தம் செய்யும் போதோ, குழந்தைகளை கவனிப்பதோ, இவையெல்லாம் உடல் பணி என்றாலும் மனம் இறைவனுடன் இணைந்திருந்தால் அதுவே தியானமாகுகின்றது. வீட்டு பணி என்பது கடமை, ஆனால் அதனை கர்ம யோகமாக மாற்றுவது ஆன்மீக கலை. ஒரு தாயின் அன்பும் ஒரு மனைவியின் பொறுப்பும் இறைவனின் வழியில் நடந்தால் அவையெல்லாம் ஆன்மீக சேவையாக மாறும். தியானம் என்றால் பலர் உட்கார்ந்து கண்மூடி அமைதியாக இருப்பது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஆன்மீகம் வேறு விடயத்தை கூறுகின்றது. தியானம் என்பது நினைவின் நிலை. அதாவது நான் யார்? நான் ஒரு ஆத்மா. இறைவன் யார்? அவர் பரமாத்மா சிவன். நான் அவருடைய குழந்தை. இந்த நிலையில் ஒரு நிமிடம் இருந்தாலும் அது யோகமாகும். அதனால் சமையலறையில் நீர் கொதிக்க வைக்கும் நேரத்திலும் அல்லது காய்கறி நறுக்கும் போதும் மனதில் அந்த நினைவு இருந்தால் அதுவே தியானமாகும். காலையில் கண் திறக்கும் பொழுதிலிருந்து இறைவனுடன் பேசுங்கள். அன்பான இறைவா, இன்று உன் சக்தியில் நான் என் நாளை ஆரம்பிக்கின்றேன். அந்த நொடியில் இறைவன் நமக்குள் ஒரு நிம்மதியின் ஒளியை ஊற்றுவார். சமையல் செய்யும் போது இறைவனை நினைத்து, இறைவா, இந்த உணவு உன் சக்தியுடன் சேர்ந்து நமது குடும்பத்திற்கு ஆற்றல் தரட்டும் என்று சொல்லுங்கள். அந்த உணவு பிரசாதம் அந்த உணவு பிரசாதமாக மாறும். அது குடும்பத்தின் மனநிலையை மாற்றும். வீட்டை துடைக்கும் போது மனதில் சொல்லுங்கள், நான் என் மனதின் தூசியை இறை நினைவினால் துடைக்கின்றேன். இதனால் உடல் பணி ஆன்மீக அர்த்தம் பெறும். தண்ணீர் கொதிக்க வைக்கும் நேரம், துணி உலர்த்தும் நேரம், இந்த சிறு இடைவெளிகள் தியானத்தின் சிறிய வாய்ப்புகளாகுகின்றது. நானும் ஒரு புள்ளி, இறைவனும் ஒரு புள்ளி, நாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம் என்று நினைவு கொள்ளுங்கள். யோகி வாழ்க்கை என்பது இயல்பான வாழ்க்கை. அதாவது தியானம் ஒரு தனி நேரம் அல்ல, அது ஒரு நிலையாக இருக்க வேண்டும். ஒரு பெண் தினசரி பல பணிகளை செய்கின்றார். அதில் ஒவ்வொரு செயலும் பாபாவை நினைத்து, அதில் ஒவ்வொரு செயலும் இறைவனை நினைத்து செய்தால் அது யோகமாகும். உதாரணமாக காய்கறி நறுக்கும் போது, இறைவா, இந்த கத்தி போல் என் நினைவு கூர்மையாக இருக்கட்டும் என்று நினையுங்கள். பாத்திரம் கழுவும் போது நான் என் மன கசப்பை நீக்குகின்றேன் என்று நினையுங்கள். குழந்தைக்கு உணவு கொடுக்கும் போது இறை அன்பை இந்த குழந்தைக்கு அனுப்புகிறேன் என்று நினையுங்கள். இவ்வாறு நினைத்தால் பணிகள் தியானமாக மாறும். காலை நான்கு மணியிலிருந்து அமிர்த வேளை இறைவனுடன் அமைதியான நேரமாகும். மனம் புது ஆற்றல் பெறும். இது ஒரு சக்தி வாய்ந்த தியான நேரம். சமையல், சுத்தம், குழந்தைகளை பாடசாலைக்கு அனுப்புவது அனைத்தும் நினைவோடு செய்யுங்கள். முடிந்தால் மெதுவாக ஒரு பாடல் அல்லது இறைவனின் கருத்துக்கள் போன்றவற்றை கேட்கலாம். இது குடும்பத்தில் ஆன்மீக சூழலை உருவாக்கும். இரவில் தூங்குவதற்கு முன்பாக இறைவனை நினைத்து அட்டவணையை எழுதி கொள்ளுங்கள். இன்று நான் எங்கே தவறினேன், எனக்கு எங்கெல்லாம் நல்லது நடந்தது என்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு தூங்குங்கள். உங்களுக்கு தியானம் கடினம் எனும் உணர்வு வரும்போது இந்த வசனங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். நீ முயற்சியை தொடங்கு, நான் சக்தியை தருகிறேன். மனம் சிதறி ஓடுவது இயல்பு. ஆனால் அதனை மீண்டும் இறைவனை நோக்கி திருப்புவதே யோக பயிற்சியாகும். குழந்தை நடக்க கற்றுக்கொள்வது போல் நாமும் தியானத்தில் பல முறை விழுந்தாலும் இறைவன் மீண்டும் நம்மளை எழுப்பி விடுவார். ஒரு வீட்டு பெண் இறை நினைவுடன் இணைந்திருக்கும் போது அவர் வீடு ஒரு சேவை நிலையமாக மாறும். அவரின் அமைதி, புன்னகை, அன்பு இவையெல்லாம் இறைவனின் ஒளியாக வெளிப்படும். அவர் செய்யும் ஒவ்வொரு செயலும் உலகிற்கு ஒரு ஆன்மீக அதிர்வை ஏற்படுத்தும். ஆகவே அந்த சகோதரிக்கான பதில், தியானம் என்பது வீட்டு பணிகளிலிருந்து தப்பிப்பது அல்ல, அவற்றை இறைவனின் நினைவில் தெய்வீகமாக்கும் கலை. நம் வீடு சுத்தமாக இருப்பதை விட முக்கியமானது நம் மனம் சுத்தமாக இருப்பது. அதற்கான வழி ஒன்றே ஒன்றுதான், இறைவனுடனான யோக நினைவு. அந்த நினைவை தினசரி வைத்துக் கொண்டால் அது பரவி இருக்கும் வாசனை போல நம் வாழ்க்கையை மனமாக்குகின்றது. விளக்கம் கிடைத்திருக்கும் என நம்புகின்றோம். அற்புதமான என்ன பிரச்சனை பகுதியில் இணைந்திருந்தமைக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு, இன்றைய நம் ஸ்ரீலங்கா பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் இடம் இலங்கை யாழ்ப்பாண மாவட்டத்தின் வடபகுதியில் அமைந்துள்ள நெடுந்தீவு என்னும் இடம். இயற்கை அழகும் வரலாற்று பெருமையும் கலாச்சார பாரம்பரியமும் இணைந்த ஒரு சிறப்பான தீவாகும். இந்த தீவு பொதுவாக டெல்ஃப் தீவு எனவும் அழைக்கப்படுகின்றது. இது யாழ்ப்பாண தீபகற்பத்தின் மேற்கு பகுதியில் புங்குடுதீவு மற்றும் நைனா தீவுக்கு அப்பால் அமைந்துள்ளது. சுமார் எட்டு கிலோமீட்டர் நீளமும் ஆறு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இந்த தீவு வடக்கு மாகாணத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. நெடுந்தீவு எனும் பெயர் மிகவும் பழமையானது. நெடு என்றால் நீண்டது, தீவு என்றால் தனியாக பிரிந்த நிலம் என்பதால் இது நீண்ட தீவு என்று பொருள் தருகின்றது. தமிழர்களால் நெடுந்தீவு எனவும் கொலனித்துவ ஆட்சியாளர்களால் டெல்ஃப் எனவும் அழைக்கப்பட்டது. டெல்ஃப் என்ற பெயர் நெதர்லாந்து நாட்டின் ஒரு நகரத்தின் பெயராகும். பதினேழாம் நூற்றாண்டில் நெதர்லாந்து ஆட்சியாளர்கள் இந்த தீவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த போது தங்கள் நாட்டின் பெயர்களைப் போலவே இதற்கும் பெயரிட்டனர். பின்னர் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்த தீவு நிர்வாக ரீதியாக யாழ்ப்பாணத்துடன் இணைக்கப்பட்டது. இங்குள்ள பழமையான கோட்டைகள், கல் சுவர்கள் மற்றும் குதிரை பண்ணைகள் இன்றும் அந்த கொலனித்துவத்தின் சுவடுகளை வெளிப்படுத்துகின்றன.
நெடுந்தீவு ஒரு பாறை நிலமாகும். மண்ணின் அடித்தளம் பெரும்பாலும் பவளக்கல் மண்ணின் அடித்தளம் பெரும்பாலும் பவளக்கல் ஆகும். இதனால் இங்குள்ள நிலம் பசுமையாக இல்லாவிட்டாலும் தனித்துவமான இயற்கை அழகை கொண்டுள்ளது. தீவில் மரங்கள் குறைவாக இருந்தாலும் பல்வேறு முட்தாவரங்கள் இயற்கையாக வளரக்கூடியவை. நெடுந்தீவில் சுற்றிலும் இந்திய பெருங்கடல் பரந்து விரிந்துள்ளது. கடற்கரை மணற்புறங்கள் வெண்மையாக ஒளிர்கின்றன. இங்குள்ள கடல் நீர் மிக தெளிவாகவும் அமைதியாகவும் காணப்படுகின்றது. நெடுந்தீவில் வாழும் மக்கள் பெரும்பாலும் தமிழர்கள் ஆவார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் மீன் வளம், மாட்டுப்பண்ணை, வேளாண்மை போன்ற தொழில்களில் ஈடுபட்டு வாழ்கின்றார்கள். தீவில் வாழும் மக்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அவர்கள் ஒற்றுமையாகவும் எளிமையாகவும் வாழ்கின்றனர். இங்குள்ள மக்கள் பெரும்பாலும் கடவுள் நம்பிக்கையுடன் வாழ்க்கையை நடத்துகின்றனர். தீவில் சில பழமையான ஆலயங்கள், கிறிஸ்துவ தேவாலயங்கள் மற்றும் பௌத்த விகாரைகள் காணப்படுகின்றன. இது பல மதங்களும் அமைதியாக இணைந்து வாழும் ஒரு சமூகத்தின் சின்னமாகும். நெடுந்தீவின் மிக பிரபலமான அம்சம் காட்டு குதிரைகள் ஆகும். இவை டச்சு ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட குதிரைகளின் சந்ததி என கூறப்படுகின்றது. இன்றும் இவை தீவின் பல பகுதிகளில் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன. இவை நெடுந்தீவின் அடையாளமாக கருதப்படுகின்றன. அதுடன் பாறை சிங்கம் எனப்படும் ஒரு அதிசயமான கல் அமைப்பு இங்கு உள்ளது. இது வருடாந்தம் சிறிது சிறிதாக உயர்ந்து வளர்கின்றது என உள்ளூர் மக்கள் நம்புகின்றனர். அதேபோல் மரக்கல்லின் வட்டச்சுவர், பழமையான கிணறு, டெல்ஃப் கோட்டை மற்றும் பழைய நீதிமன்ற கட்டடம் ஆகியவை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முக்கிய இடங்களாகும். நெடுந்தீவில் காணப்படும் டெல்ஃப் கோட்டை டச்சு காலத்தின் முக்கிய கட்டடமாகும். இதன் சுவர்கள் பவளக்கல்லால் கட்டப்பட்டுள்ளன. அந்த காலத்து அரசியல் மற்றும் இராணுவ தளத்தின் அடையாளமாக இது விளங்குகின்றது. மேலும் குயின் எலிசபெத் காலத்து சிறைச்சாலை மற்றும் பழமையான நீதிமன்றம் ஆகியவை இன்னும் வரலாற்று சின்னங்களாக காட்சியளிக்கின்றன. சில இடங்களில் காணப்படும் பாறை எழுத்துக்கள் மற்றும் பழைய குடிநீர் கிணறுகள் அந்த காலத்து வாழ்வியல் பண்பாட்டை எடுத்து காட்டுகின்றன. நெடுந்தீவை அடைவது ஒரு சிறிய சவாலாகும். ஆனால் அதுவே பயணத்தின் அழகாகும். யாழ்ப்பாணத்திலிருந்து புங்குடுதீவு வரை சாலை வழியாக சென்று அங்கிருந்து படகு சேவையின் மூலம் நெடுந்தீவுக்கு செல்ல முடியும். கடல் பயணம் சுமார் முப்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை நீள்கின்றது. தீவில் வாகன வசதி குறைவாக இருப்பதால் பெரும்பாலானவர்கள் மோட்டார் சைக்கிள், மாட்டு வண்டில் அல்லது சைக்கிள் வழியாக சுற்றுப்பயணம் செய்கின்றனர். நெடுந்தீவு சுற்றுலா வளர்ச்சிக்கான பெரும் வாய்ப்புகளை உடையது. இங்குள்ள இயற்கை அமைதி, கடற்கரை அழகு, காட்டு குதிரைகள், வரலாற்று சின்னங்கள் சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து தீவின் அமைதியையும் பசுமையையும் பசுமை சுவையையும் அனுபவிக்க உதவுகின்றது. சமீப காலமாக அரசாங்கமும் தனியார் நிறுவனங்களும் இணைந்து பசுமை சுற்றுலா மற்றும் சூழல் பாதுகாப்பு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நெடுந்தீவு என்பது இயற்கையின் மத்தியில் அமைந்த அமைதியான சூழலாகும். கடல் அலைகளின் ஓசை, காற்றின் தெளிவு, சூரியனின் ஒளி, இதனால் தியானம் மற்றும் ஆன்மீக யாத்திரைகளுக்காகவும் பலர் இங்கு வருகை தருகின்றனர். ஆகவே நெடுந்தீவு என்பது சிறிய தீவாக இருந்தாலும் அதன் மனம் கவரும் இயற்கை அழகு, வரலாற்று பெருமை மற்றும் மனித நேய பண்பாடு ஆகியவை அதனை ஒரு அபூர்வமான இடமாக்குகின்றன. இங்கு சென்றவர் ஒவ்வொருவரும் ஒரு தனித்துவமான அனுபவத்தை பெற்று திரும்புவார்கள். இயற்கையில் வடபகுதியை அழகாக அலங்கரிக்கும் இந்த நெடுந்தீவு கடந்த காலத்தின் சுவடுகளையும் இன்றைய அமைதியின் சுவாசத்தையும் ஒரே நேரத்தில் உணரச் செய்கின்றது. இது உண்மையில் கடலின் மத்தியில் அமைந்த அமைதியான பூமி என்று அழைக்க தகுந்தது. இலங்கையின் யாழ் மாவட்டத்தின் வடபகுதியில் அமைந்துள்ள நெடுந்தீவினை பற்றி நம் ஸ்ரீலங்கா பகுதியில் அறிந்து கொண்டமைக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு முன்னோர் மொழி மொழி. இன்றைய முன்னோர் மொழி பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் கருத்து, நீங்கள் உங்களை வலிமைப்படுத்த தயாராக இருந்தால் வாழ்க்கை தானாகவே சுலபமாக மாறிவிடும். அற்புதமான வரிகள். வாழ்க்கை என்பது வெறும் வாழ்வதற்காக மட்டுமல்ல, வளர்வதற்காகவும். ஒவ்வொரு அனுபவமும் சோதனையும் நம்மை உள்ளார்ந்த வலிமைக்கு தள்ளிச் செல்கின்றது. ஆனால் பெரும்பாலானோர் வாழ்க்கையை மாற்ற முயல்கின்றனர். உலகை, சூழலை, பிறரை மாற்ற விரும்புகின்றனர். ஆனால் வாழ்க்கையின் ரகசியம் வேறு இடத்தில் உள்ளது. நாம் நம்மை மாற்றும் போதுதான் வாழ்க்கை மாறுகின்றது. நம்முடைய உள்ளார்ந்த மனநிலையும் சிந்தனைகளும் நம்பிக்கைகளும் வலிமையானதாக மாறும் போது வெளி உலகம் தானாகவே சுலபமாக மாறுகிறது. வலிமை என்றால் உடல் வலிமை மட்டுமல்ல, இங்கு குறிப்பிடப்படும் வலிமை என்பது மன வலிமை, ஆத்ம வலிமை, அறிவு வலிமை ஆகிய மூன்றும் சேர்ந்த சமநிலையாகும். மன வலிமை என்பது எதிர்ப்புகளின் நடுவிலும் நிலைத்திருக்கும் சக்தி. ஆத்ம வலிமை என்பது தன்னை உணர்ந்த ஆத்மாவாக நினைத்து அமைதியுடன் இருப்பது. அறிவு வலிமை என்பது யாராலும் குலைக்க முடியாத தெளிவு மற்றும் ஞானத்துடன் இருப்பது. இந்த மூன்று வலிமைகள் ஒன்றாக இணையும் போதுதான் ஒருவர் உண்மையான அர்த்தத்தில் வலிமையானவராக மாறுகின்றார். வாழ்க்கை கடினம் என்று நாம் நினைப்பது வெளிச்சூழல் காரணமாக அல்ல, நம் உள்ளார்ந்த பலவீனங்களின் காரணமாகும். ஒரு சின்ன குற்றச்சாட்டு வந்தாலும் மனம் உடைந்து விடுவது, சிறிய எதிர்ப்பு வந்தாலும் கோபம் எழுவது, ஒரு உறவு சிதைந்தாலும் நம்பிக்கை குலைவது, இதெல்லாம் வெளி நிகழ்வுகள் அல்ல, நம் மனதில் உள்ள பலவீனத்தின் வெளிப்பாடுகள். அதனால் தான் தத்துவம் சொல்கின்றது, வாழ்க்கையை மாற்ற வேண்டாம், உன்னை வலிமைப்படுத்து என்று. தினமும் சில நிமிடங்கள் தியானத்தில் அமர்ந்து நான் அமைதி சொரூபமான ஆத்மா என்று நினைத்து உள்ளார்ந்த அமைதியை அனுபவிக்க வேண்டும். இதனால் மனம் தெளிவாகும். ஒவ்வொரு சூழலிலும் நல்ல பக்கம் பார்க்கும் பழக்கம் உருவாக வேண்டும். இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணும் போது வலிமை சேரும். பிரச்சனை வந்தால் ஓடாமல் அதனை கையாளும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அனுபவங்கள் நம்மை மென்மையான இரும்பாக மாற்றுகின்றது. கடவுளுடன் ஆன்மீக இணைப்பு, அதாவது யோகாவை நம்மை உள்ளிருந்து சக்தியூட்டும் ஆன்மீக சக்தியை, ஆத்ம சக்தியை, வளர்த்து கொள்ள வேண்டும். வலிமையானவர் எந்த சூழலிலும் அமைதியை இழக்க மாட்டார். பிறர் கோபப்படினும் அவர் அமைதியாக இருப்பார். தடைகள் வந்தாலும் இது தற்காலிகம் என்று அறிந்திருப்பார். தோல்வி வந்தால் கூட அதனை பாடமாக காண்பார். இப்படிப்பட்ட மனநிலைதான் வாழ்க்கையை சுலபமாக்குகின்றது. ஏனெனில் வாழ்க்கை எப்போதும் சுலபம் இல்லை, ஆனால் வலிமையான மனம் அதனை சுலபமாக்கி விடுகின்றது. ஒரு அழகான உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் சிவப்பு கண்ணாடியை அணிந்தால் உலகம் சிவப்பாக தோன்றும். அதே போல் நீங்கள் மனதில் பலவீனத்தை, பயத்தை, கோபத்தை வைத்திருந்தால் உலகமே கடினமாக தோன்றும். ஆனால் நீங்கள் நம்பிக்கையையும் அமைதியையும் வைத்திருந்தால் உலகம் தானாகவே அமைதியாக மாறிவிடும். இதுவே உள்ளே வலிமை, வெளியே சுலபம் என்ற ஆன்மீக நியதியாகும். சிலர் நினைப்பார்கள் வாழ்க்கை சுலபமாக மாறிவிட்டது என்றால் பிரச்சனை இல்லாத நிலை என்று. ஆனால் உண்மையில் அதற்கு பொருள் வேறு. வலிமையான மனம் பிரச்சனைகளை பிரச்சனையாகவே காணாது. அதன் ஒவ்வொரு சவாலையும் ஒரு வாய்ப்பாக காண வைக்கும். அதன் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு அனுபவமாக காண வைக்கும். அதனால் வாழ்க்கை சுலபமாக மாறுகிறது. எமது பிரம்மகுமாரிகள் அமைப்பின் ஆன்மீக தத்துவத்தில் மனிதனின் உண்மையான வலிமை அமைதி எனப்படுகின்றது. அமைதி என்பது செயல் இல்லாமை அல்ல, சமநிலை நிலையிலுள்ள சக்தி. அமைதியிலிருந்து வரும் முடிவுகள் தெளிவாகவும் அன்பாகவும் இருக்கும். அதனால் தியானத்தின் மூலம் ஆத்மாவை வலிமைப்படுத்தும் போது அமைதி, அன்பு, கருணை, சகிப்பு ஆகிய பண்புகள் இயல்பாகவே வெளிப்படும். அந்த நிமிடத்தில் வாழ்க்கை தானாகவே சுலபமாக மாறிவிடுகின்றது. ஒரு மாணவன் தனது ஆசானிடம் கேட்டான், ஆசிரியரே, எனது வாழ்க்கை மிகவும் கடினமாக உள்ளது, நான் என்ன செய்ய வேண்டும்? ஆசான் ஒரு குவளையில் சிறிது உப்பு போட்டு அதை தண்ணீரில் கலக்கச் சொன்னார். மாணவன் அதை குடித்து இது மிகவும் கசப்பு என்றார். பிறகு ஆசான் அதே அளவு உப்பை ஒரு பெரிய ஏரியில் கலக்கச் சொன்னார். மாணவன் அதை குடித்த போது இது சுவையான தண்ணீர் என்றார். ஆசான் கூறினார், உப்பின் அளவு மாறவில்லை, ஆனால் நீர் அளவு அதிகரித்தது. அதுபோல் பிரச்சனைகள் மாறாது, ஆனால் நீ வலிமை அடையும் போது வாழ்க்கை கசப்பாக இல்லை என்று தோன்றும். எனவே நம் கடமை வெளி சூழலை குறை சொல்வது அல்ல, நம்மை வலிமைப்படுத்துவதுதான். தியானம், தன்னுணர்வு, நல்ல சிந்தனை, சேவை, அன்பு இவை அனைத்தும் நம்மை வலிமைப்படுத்தும் கருவிகள். நாம் நம்மை வலிமைப்படுத்தும் வரை வாழ்க்கை கடினமாக இருக்கும். நாம் வலிமையாக ஆனவுடன் வாழ்க்கை சுலபமாக மாறிவிடும். வாழ்க்கை என்றால் ஒரு கண்ணாடி போன்றது. நாம் சிரித்தால் அது சிரிக்கும், நாம் அழுதால் அதுவும் அழும். அதனால் வாழ்க்கையை மாற்ற முயற்சிக்க வேண்டியதில்லை. நீ உன்னை வலிமைப்படுத்தி வாழ்க்கை தானாகவே அழகாகவும் சுலபமாகவும் மாறிவிடும் என்பதுதான் உண்மை. இது வெறும் தத்துவம் அல்ல, இது ஒரு வாழும் உண்மை. உண்மையான வலிமை உன் உள்ளே உள்ளது. அதை வெளிக்கொண்டு வருகிற நாளே உன் வாழ்க்கை மலர்ந்த நாள் ஆகும். இவ்வாறு நீங்கள் உங்களை வலிமைப்படுத்த தயாராக இருந்தால் வாழ்க்கை தானாகவே சுலபமாக மாறிவிடும் என்ற வரி ஒரு ஆன்மீக அறிவுரையாக மட்டுமல்ல, வாழ்வின் நடைமுறை ரகசியமாகும். அதை உணர்ந்தவர் எப்போதும் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் வாழ்வார். அற்புதமான முன்னோர் மொழியில் இணைந்திருந்தமைக்கு எமது நன்றிகள்.
அமுதமழை இணையதள வானொலி இலங்கை இன்பப்பட்டறை நிறைவுக்கு வருகின்றது. இன்று நாம் ஆரம்பத்தில் கடந்ததை இட்டு கவலைப்படாமல் முன்னோக்கி செல்லுங்கள் என்ற கருத்தை எடுத்து பேசியிருந்தோம். இன்று நாம் ஒன்றாக சிந்தித்த இந்த தலைப்பு உண்மையில் நம் வாழ்க்கையின் அடிப்படை ஆன்மீக சட்டமாக இருக்கின்றது. பிரம்மகுமாரிகள் ஆன்மீக கல்வி நமக்கு கற்பிக்கிறது என்னவென்றால், வாழ்க்கை என்பது மாற்றங்களின் தொடர்ச்சி. ஆனால் ஒவ்வொரு மாற்றத்திலும் ஒரு மறைமுகமான வரம் இருக்கிறது. அந்த வரத்தை காண முடியாதது நம் மனதின் மாயமே. நாம் ஒவ்வொருவரும் ஆன்மா, ஒளியின் ஒரு சிறு புள்ளி. இந்த ஆன்மா பல பிறவிகள், பல அனுபவங்கள், பல நினைவுகளை கடந்து வந்திருக்கின்றது. அதில் சில இனிமையானவை, சில வலியுடனானவை. நாம் எதிர்காலத்தை உருவாக்க வேண்டுமானால் முதலில் மனதை சுத்தப்படுத்த வேண்டும். அது சாத்தியமாவது கடந்ததை விடும்போது மட்டுமே. இறைவன் தியானம் என்ற தெய்வீக கருவியை நமக்கு தந்திருக்கின்றார். ராஜயோக தியானத்தின் மூலம் நமது நினைவுகளை ஒளிமயமாக்க முடியும். பழைய வருத்தங்களையும் துன்பங்களையும் இறைவனின் ஒளியில் கரைக்கின்றோம், இறைவனின் நினைவில் கரைக்கின்றோம். நாம் பழைய எண்ணங்களால் நம்மை சிதைத்துக் கொள்ளாமல் புதிய சிந்தனைகளால் நம்மை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு காலையும் இறைவனின் நினைவில் அமரும் போது அவர் நமக்குள் புதிதாய் ஒரு நாளை உருவாக்குகின்றார். வலிமையுடன், அமைதியுடன், நம்பிக்கையுடன். அதுவே ஆன்மீக முன்னேற்றத்தின் அடித்தளமாக விளங்குகின்றது. மனதை இல மனதை இலகுவாக்குவது ஒரு கலை. அதற்கான குரு இறைவன் ஆவார். நாம் இன்று இங்கிருந்து விடைபெற்று செல்லும் போது ஒவ்வொருவரும் மனதில் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். கடந்தது நம் ஆசிரியர், ஆனால் அது நம் சிறை அல்ல. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம், ஒவ்வொரு வருத்தமும் ஒரு விழிப்பு. நம் முகம் புன்னகையால் ஒளிவிடட்டும், நம் எண்ணங்கள் இறைவனின் நினைவால் பரவட்டும். இனி நம் பாதை ஒளிமயமாக இறைவனின் கையில் நம் மனதை ஒப்படைத்து முன்னேற்றத்தின் பாதையில் நிச்சயத்துடன் நடப்போம். ஏனெனில் நாமே இறைவனின் குழந்தைகள். நம்மால் பிறருக்கு கண்ணாடியாக ஒளி பரப்ப முடியும். மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள், நேற்று முடிந்தது, அது நம் பாடம். இன்று இறைவன், அது நம் சக்தி. நாளை நம் சேவை, அது நம் தர்மம். அதனால் இறைவனின் நினைவுடன், மன அமைதியுடன், நம்பிக்கையுடன் நம் ஆன்மீக பயணத்தை தொடர்வோம். கடந்ததை இட்டு கவலைப்படாமல் ஒளியாய் முன்னோக்கி செல்வோம். அற்புதமான இந்த நேரத்தில் அற்புதமான அமுதமலை வானத்தில் சிறகடித்து பறக்க வந்த சின்னஞ்சிறிய இலங்கை இன்பப்பட்டறை என்னும் சிட்டுக்குருவி தன் நேரத்தை முடித்து நாடு திரும்புகிறது. அழகு தமிழ் பேசும் அன்பு தமிழ் நெஞ்சங்களோடு இன்ப தமிழ் கதைத்து முடித்து விடைபெறும் நான் இலங்கையிலிருந்து யோகி ராஜ். தொடர்ந்து இணைந்திருங்கள் உறவுகளே. இது அமுதமழை, ஆனந்தத்தின் அலை.
அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை.